Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நெகேமியா புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நெகேமியா யூதாவின் ஆளுநராக கிமு நானூற்றி நாற்பத்தி எல் நானூற்றி நாற்பத்தி நாலில் பெர்சியாவை விட்டு எருசலேமுக்கு போனதை குறித்து நாம் பார்க்கிறோம். எஸ்ரா அங்கே போய் பதின பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு நெகேமியா அங்கே செல்கிறார். எருசலேமின் சுவரை திரும்ப எடுப்பிக்கவும் நகரத்தை பலப்படுத்தவும் பெர்சியா ராஜாவிடமிருந்து கட்டளை பெற்று நெகேமியா வந்ததை குறித்து நாம் பார்க்கலாம். அதிகமான எதிர் எதிர்ப்புக்கும் மத்தியில் ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் நெகேமியா சுவரை கட்டி முடித்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாது. எருசலேமின் சுவரெல்லாம் இடிந்து கிடக்கிறது என்று சொல்லி சிறையிருப்பில் இருந்து தப்பின மீந்து தப்பின யூதரின் செய்தியை கேட்டவுடன் அங்கே நெகேமியா உட்கார்ந்து அழுது துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஏறெடுத்த ஜெபத்தை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது. ஜெபத்தோடு ஆரம்பித்த அந்த காரியம் ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே சரியாக சுவரை கட்டி முடித்து அந்த காரியங்கள் நிறைவேறுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஜெபத்தின் மகிமையை இந்த காரியங்கள் இந்த புஸ்தகத்திலே நமக்கு உணர்த்துகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த முதலாவது அதிகாரத்தில் இந்த ஜெபம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபி அங்கே நெகேமியா ஜெபித்தார் என்பதை அங்கே காட்டுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இரண்டாவது அதிகாரத்திலே பெர்சியா ராஜா அர்த்தசஷ்டா நெகேமியாவை எருசலேமுக்கு அனுப்புகிறதை குறித்து பார்க்கிறோம். நெகேமியா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாய் இருந்தார். இந்த எருசலேமின் மதில்களெல்லாம் இடை இடிக்கப்பட்டு கிடக்கிறது என்று சொல்லி அறிந்த நெகேமியா துக்க மனசு துக்க முகத்தோடு இருந்தபொழுது ராஜா துக்க முகமாக இருக்கிறது ஏன் என்று சொல்லி கேட்ட பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் நெகேமியா சொன்னதை குறித்து பார்க்கிறோம். ராஜாவை முழுமையாக நம்பாமல் ஆண்டவரை முழுமையாக நெகேமியா நம்பினதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ராஜா என்னை பார்த்து நீ கேட்கிற காரியம் என்ன என்று, நான் பரலோக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியானுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைக்கும் பட்டணத்துக்கும் கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி வேண்டுகோளை வைக்கிறான். கிருத்தபிரசாதத்துக்கு மகிமை உண்டு. பரலோக தேவனை நோக்கி ஜெபித்து இந்த வேண்டுகோளை வேண்டுகோளை வைக்கிறதையும் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தந்து இந்த ராஜாவின் மூலமாக எருசலேமுக்கு நெகேமியாவை அனுப்புகிறதையும் பார்க்கிறோம். நெகேமியா எருசலேமுக்கு வந்து மதில்களை எல்லாம் பார்வையிடுகிற காரியத்தை குறித்து இந்த அதிகாரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபித்ததினால் நெகேமியாவிட கடந்த காரியம் தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியா மேல் இருந்தது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தே தேவனுடைய கரம் நம்மோடு இருக்குமானால் அந்த கரம் நம்மை நடத்தும், அந்த கரம் நம்மை தாங்கும், அந்த கரம் நம்மை பலப்படுத்தும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆ வந்து தேவனுடைய காரியங்களை செய்யும்போது சத்துருக்கள் பரியாசம் பண்ணி நிந்திக்கின்றனர். ஆனால் நெகேமியாவுக்கு இருந்த விசுவாசம், எங்கள் காரியத்தை ஆண்டவராகிய தேவன் கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு விசுவாசமுள்ள ஜபம் அது ஜெயத்தை கொண்டு வருகிறது. மூன்றாவது அதிகாரத்திலே யார் யார் சுவர்களின் எந்தெந்த பகுதிகளெல்லாம் கட்டினார்கள் என்பதை இந்த பகுதியில் தெரிவிக்கிறது. எல்லோரும் ஒருங்கிணைந்து, அது பிரபுக்களாக இருந்தாலும், அது சாதாரணமான ஆசாரியர்களாக இருந்தால், சாதாரணமான வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு பகுதியையும் அவர்கள் இணைந்து கட்டினார்கள். ஒற்றுமையோடு ஐக்கியத்தோடு ஜெபம் நாம் செயல்படும் பொழுது அது ஒரு பெரிய பலத்தை கொண்டு வருகிறது.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே ஐக்கியமாக தேவனின் தேவனுடைய வேலையை செய்யும் பொழுது சத்துருவுடைய எதிர்ப்பு வருகிறதை நாம் பார்க்கிறோம். நாலாவது அதிகாரத்தில் நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன, அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ, பலியிடுவார்களோ, ஒரு நாளில் முடித்து போடுவார்களோ என்று சொல்லி பரியாசம் செய்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனால் எதிரியின் பரியாசத்துக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம், அந்த அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாக இணைந்து உயர்ந்தது என்று சொல்லி.